அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருவினுடைய நல்லாசியினுடன் இன்றைய நிகழ்ச்சி, ஏன் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம ஆல்ரெடி நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுறோம், செய்கிறோம், கொள்கிறோம். இருந்தாலும் ஒரு வீடியோ பதிவில் சொல்லு சொல்லுகிற போது அது நிகழ்ச்சின்னு தான் குறிப்பிடணும். அது ஒரு நிகழ்வு தானே. அதனால தான் நம்முடைய அஜெண்டாவை ஆல்ரெடி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அகில பாரத மக்கள் சக்தி இயக்கத்தின் பொறுத்த வரைக்கும் அஜெண்டா நம்பர் ஒன், இந்து மக்களினுடைய நலமும் வளமும் காக்கணும். இந்து மாணவர்களுக்கான உதவித்தொகை இடஒதுக்கீடு பெற்றுத்தர உதவி செய்தல் அப்படின்ற மாதிரி நம்ம அதில் போட்டிருக்கோம். ஏன் வந்து இந்து மக்களுக்கு வந்து நலமும் வளமும் காக்கணும்? அவங்க இந்த இந்தியாவில் தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிற மதத்தினால தொல்லை வந்துட போதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலையும் நான் அந்த இடத்துல குறிப்பிடுறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் நம்முடைய கோயில்களில் நிறைய இடங்கள் ஜமாத்துக்கு சேருது அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய பிரச்சனை கொடுத்தாங்க முஸ்லீமுங்க. அதை தாண்டி சில இடங்களில் கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் வந்து கிறிஸ்தவங்க ஆக்குபை பண்ணி இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் காரணமாக நிறைய இடங்களில் இந்துக்களுடைய இடம் வந்து பார்த்திங்கன்னா பிற மதத்தினர் கொண்டு போகிற சூழலில் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கான பாதுகாப்பு என்பதை நம்ம கொடுக்கணும். எந்தெந்த வகையில் பாதுகாப்பு கொடுக்கணும்? சட்ட வகையில். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தை தாண்டி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஊக்கம் கொடுக்கணும். அவங்க எதையும் தாண்டி பேசக்கூடிய ஒரு வல்லமையை நம்ம வந்து ஏற்படுத்தணும், செய்யணும், கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை முன்னெடுக்கிறோம். இது அவங்களுடைய சொத்து உடைமைகளை பாதுகாக்கிறத சொல்கிறோம். ஏன் இந்து மாணவர்களுக்காக மட்டும் வந்து நீங்கள் உதவித்தொகையை இடஒதுக்கீடையும் வாங்கி தரணும் அரசுக்கிட்ட வந்து அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி ஒரு இயக்கம், பேர் சொல்ல விரும்பலை, அது ஒரு ஜாதி இயக்கம். அந்த ஜாதி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்காக பல ஆண்டுகளாக போராடி சமீபத்தில் பெறக்கூடிய ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா திருண்டி திடீர்னு கேன்சல் ஆகிடுச்சு. அவங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கூட அவங்க பெற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் அவங்கள ஒன்றும் அவங்க ஜாதி நேரே ஒன்றும் வச்சுக்க போகிறதில்ல. பிற ஜாதிக்காரங்களுக்கும் சேர்த்து தான் அவங்க கேட்குறாங்க. அதுதான் உண்மையான ரீசனும் கூட.
இது இதுக்கு முன்னாடி ஜாதி இடஒதுக்கீடு உதவித்தொகை இல்லையா, ஏன் இதை வந்து யாரும் கேட்கலையா அப்படின்னா இருக்குது இருக்குது. அது யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா எஸ்சியாக இருப்பாங்க, அதாவது கிறிஸ்தவராக இருப்பாங்க, இல்லை இஸ்லாமியராக இருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும்தான் அந்த உதவித்தொகை என்பது இருக்குது. இல்லைன்னா வந்து சில பிரிவுகள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்கெல்லாம் இருக்குது. இதே மேல்தட்டு மக்கள் இருக்காங்கள்ல, அவங்க பிரிக்கிறாங்க, ஜாதி வாரியாக பிரிக்கிறாங்க, கணக்கெடுக்க மாட்டேன்றாங்க. கணக்கு எடுத்துட்டாங்கன்னா இவ்வளோ பிரச்சனையே கிடையாதுல்ல, கணக்கெடுக்கலை. அப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி வச்சுப்போம், ஒரு பார்ப்பனர்னு வச்சுங்க, அவர் நல்லா படிக்கிறார், நூறு சதவீதம் நல்லா படிக்கிறாரு, செய்கிறார், கொள்கிறாரு. அவருக்கான இட ஒதுக்கீடு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இதே ஒரு விஸ்வகர்மா சமுதாயம் இருக்குது, அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு இட ஒதுக்கீடு இருக்கான்னு கேட்டால் இல்லை. அவங்களுக்கு உதவித்தொகை கொடுப்பாங்களான்னா ரொம்ப சொற்பம், குறைவு. இதே மற்ற ஜாதியினர் இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து கேட்டகரி வைஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், மொத்தமாக இந்து அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால, அப்போ இந்து அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாருக்கான பொதுவான தளமாக நம்ம வந்து கட்டமைக்கணும், செய்யணும், கொள்ளணும். நம்ம யாரையும் வந்து இவங்களுக்கு கிடச்சிருச்சு அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறத விட எல்லாத்துக்கும் கிடைக்கணும், அதுக்கான என்ன வழிவகை செய்கிறது அப்படின்றதுக்கான ஒரு ஏற்பாடு அதை பண்ணணும். அப்போ அரசாங்கத்துக்கிட்ட எந்தெந்த வகையில்.